புதுசா சொல்லுங்க புதுசா சொல்லுங்க நான் என்னத்த சொல்றது எனக்கு புரியலையே என்னத்த புதுசா சொல்றது புதுசா என்னப்பா சொல்றது செவ்வாய் கிரகத்துல ஐடி கம்பெனி கட்டப்படும் காத்துல கல்வீடு கட்டப்படும் அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் வீட்டுக்குள்ளே ஏரோப்ளேன் ஓட்டப்படும் இந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நம்ம சிஎம் எம் அவர்கள் அடிச்சு மாதிரி அடிச்சு விடுவோமா எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ மட்டும் தான் சொல்லுவோம் அதை தான் செய்வோம் இந்த திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை எப்பவுமே கொடுக்க மாட்டோம் புதுசா சொல்லுங்க புதுசா சொல்லுங்க என்னத்த சொல்றது எனக்கு புரியலையே என்னத்த புதுசா சொல்றது புதுசா என்னப்பா சொல்றது செவ்வாய் கிரகத்தில் ஐடி கம்பெனி கட்டப்படும் காத்துல கல்வீடு கட்டப்படும் அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் வீட்டுக்குள்ளே ஏரோப்ளேன் ஓட்டப்படும் இந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நம்ம சிஎம் அவர்கள் அடிச்சு விடுவாரு அந்த மாதிரி அடிச்சு விடுவோமா